Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக இந்த நாளிலே நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளுக்காக தெரிந்து கொண்ட வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. எரேமியா முப்பத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். அவர்களுடைய சிறையிருப்பை நான் திருப்பி, ஆமென். அவர்களுடைய சிறையிருப்பை நாம் திருப்பி. அநேக காரியத்துல நம்ம சிறையிருப்புல இருப்போம், ஒரு மாட்டிக்கொண்டிருப்போம். முக்கியமா நிறைய பேரு சொல்கிற மாதிரி இந்த பண விஷயங்கள்ல, கடன் தொல்லைகளில மாட்டிக்கொண்டிருப்போம். வியாதி என்ற ஒரு சிறையிருப்பு, பண விஷயம் என்ற ஒரு சிறையிருப்பு, இப்படி பலவிதமான அஹ் பிரிவினைகள் என்ற சிறையிருப்புல நம்ம மாட்டிக்கொண்டிருப்போம். கர்த்தர் என்ன சொல்றாரு? அவருடைய சிறையிருப்பை நான் திருப்பி அவர்களுக்கு இறங்குவேன். ஆமென். அவர்களுக்கு இறங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நம்ம ஜெபிக்கலாம். எந்த சிறையிருப்பா இருக்கட்டும், எப்படிப்பட்ட சிறையிருப்பா இருந்தாலும் கர்த்தர் அதை மாற்ற வல்லவர். நான் அவர்களுக்கு இறங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த தேவன் மட்டும்தான் நம்முடைய சிறையிருப்பை மாற்ற முடியும். இந்த ஜெபத்தை நாம் ஆண்டவரிடத்துல விசுவாசத்தோடு ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் இயேசு சுவாமி. இந்த அருமையான புதிய நாளில நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வாக்குத்தத்தத்தை கேட்டோம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்களுடைய சிறையிருப்பை மாற்றுகிற தேவன் ஆண்டவரே. யாரு எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவரே, அவர்களுக்கு அந்த சிறையிருப்பை, எந்தெந்த சிறையிருப்புல இருக்கிறாங்களோ ஆண்டவரே, கடினமான சூழ்நிலை இருக்கிறாங்கனாக்கா அந்த சிறையிருப்பை மாற்றி கொடுங்க. முக்கியமாக இந்த நாளில அவங்களுடைய வேலைகளுக்கு போகும்போதும் ஆண்டவரே, வியாபாரத்துக்கு போகும்போதும், அவருடைய பிசினஸ்ல ஆண்டவரே ஏதாவது சிறையிருப்புகள் இருக்குமானால், ஆபீஸ்ல வேலை செய்யற ஸ்தலங்களில எல்லா சிறையிருப்பை மாற்றி போட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, எல்லாருடைய கண்களிலே தயவு கிடைக்கட்டும் இயேசு சுவாமி. ஒரு ஒருத்தருக்கும் ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. அதை வீட்டுல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், மு-, முதியவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. நீரே அவர்களுக்கு ஆறுதலா இருந்து நீர் அவர்களை காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, ஒரு ஒருத்தருக்கும் அப்பா நீர் ஆண்டவரே சுக பல ஜீவனை தந்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. எதுக்கெல்லாம் அவங்க ஜெபிக்கிறார்களோ அதெல்லாம் உங்களுடைய சித்தப்படி நீர் நிறைவேற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். முக்கியமாக ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், ஐசியூல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், வேதனையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். எந்த இயேசு சுகம் கொடுப்பார் என்பதை அவங்க நோக்கி பார்க்க உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இயேசு கிட்ட வந்தா அவர் சுகம் கொடுப்பார் என்பதை அவங்க உணரட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால இந்த ஜெபத்தை கேட்கிறவர்களுக்கு இந்த நிமிஷமே ஆண்டவரே அவங்க விசுவாசத்தை சிறப்படுத்தி ஆண்டவரே, அவங்கள பலப்படுத்தி ஆண்டவரே சுகத்தை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. பணம் கட்ட முடியாமல் கஷ்டப்படுபவர்களுக்காக இயேசு சுவாமி, தூர தேசத்துல இருக்கிறவங்களுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக, தூர தேசத்துல ஆண்டவரே, தனிமையில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கூட இருக்கப்பா, அவங்களுடைய சிறையிருப்பெல்லாம் நீர் மாற்றி போட வேண்டுமா ஜெபிக்கிறோம். முக்கியமாக இயேசு சுவாமி ஆண்டவரே, பிரிவினையில கஷ்டப்படுகிற ஒவ்வொரு ஆண்டவரே குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி ஆண்டவரே, அவங்களுக்கு நீர் உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவர் அந்த குடும்பங்கள் ஒன்றாக சேர உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, கெட்ட பழக்க வழக்கங்களில மாட்டிக்கிட்டு ஆண்டவரே இதுல நான் எப்படி இந்த வெளியே வருவேன் என்று கஷ்டப்படுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலை நேரம் அந்த சிறையிருப்புல குடி, போதைப் பொருட்கள் ஆண்டவரே, கெட்ட பழக்க வழக்கங்கள், இப்படிப்பட்ட சிறையிருப்புல இருந்து அவங்க வெளியே வர கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. நீ சர்வ வல்லமுள்ள தேவன் ஆண்டவரே, நீங்க மட்டும்தான் ஆண்டவரே எங்களுடைய சிறையிருப்புல இருந்து எங்களை வெளியே கொண்டு வர முடியும் என்பதை ஆண்டவர் ஒரு ஒருத்தரும் உணரட்டுமாப்பா. இந்த ஜெபங்கள் ஆண்டவரே அநேகருக்கு போய் சேரட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு மிஷினரிகளுக்காக ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உண்மையாய் உமக்காக உழைக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க காத்துக்கொள்ளுங்க. சமாதானத்தின் தேவன் இந்த பூமியை நீர் ஆளுகை செய்வீராக. சமாதானத்தின் தேவன் ஒவ்வொரு உள்ளங்களை நீர் ஆளுகை செய்வீராக. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இரவு நாங்க வரும்போது நன்றியோடு நாங்கள் உமக்கு நன்றி சொல்லிட்டு எங்களுடைய படுகை கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் அப்பா கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தர் இந்த வசனத்தை வைத்து ஜெபிக்கும் போது நம்மளுக்கு உதவி செய்வார். எல்லாருமே ஜெபிங்க. தொடர்ந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. God bless you all. Have a blessed day.